வணக்கம், big topic with Karthick MaayaKumar. இந்த ஹாலிவுட் படங்கள்லாம் பார்த்துருப்போம் பார்த்தீங்களா? அதாவது ஏதோ ஒரு விண்கல் ஒன்று பூமியை தாக்க வரும், உடனே வழக்கம் போல் அமெரிக்காவிலேருந்து உலகத்தை காப்பாற்றணும்னு சொல்லிட்டு ஒருத்தர் மேலே போவாப்புல, அந்த கல்லை ஒன்று வெடிக்க வைப்பாப்புல, இல்லைனா அதை திசை மாற்றம் பண்ணி விட்டுருவாப்புல. அதுக்கப்புறம் நாங்கள் உலகத்தை காப்பாற்றிட்டோம்னு மாறுதட்டிப்பாங்க. இதை நம்ம படங்களை பார்த்து கற்பனையாக நினச்சிக்கிட்டு இருந்தோம். ஆனால் நிஜத்தில் இப்போ சாத்தியப்படுத்தப்பட்டிருக்கு nasa மூலமாக. இதை பற்றி தான் முழுக்க முழுக்க இந்த ஷோவில் பேச போகிற நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். நம்ம பூமிக்கு உள்ளே இப்போ இருக்க பெரிய ஆபத்துன்னு பார்த்தீங்கன்னா போர் மூழும் சூழல் தான். ஆனால் பூமிக்கு வெளியே இதை விட பெரிய பெரிய ஆபத்துகள்லாம் இருக்குது. ஆனால் அது எப்போ பூமியை தாக்கி நம்மளை அழிக்க போகுது அப்படின்றதான் பெரிய கேள்வியான விஷயமா இருந்துகிட்டு இருக்கு. அப்படி ஒருவேளை ஒரு பெரிய இம்பேக்ட் ஒன்று ஏற்பட போகுது அப்படின்னா அதை நம்ம முன்கூட்டியே தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா அதை கண்டிப்பாக தடுக்க வழி இருந்தால் நம்ம தடுப்போம், மனுஷ குலத்தை காப்போம். ஏன்னா டைனோசர் இனம் அழிஞ்சதுக்கு எரிக்கல் விழுந்ததான் காரணமாக இருக்கும்னு இப்போ வரைக்கும் அந்த தியரி நம்பப்பட்டிருக்கு. ஒருவேளை மனுஷ குலம் அழியுதுன்னா அதுக்கும் இந்த எரிக்கற்கள் காரணமாக இருக்கலாமோ அப்படின்ற சந்தேகமும் இருந்துகிட்டு இருக்கு. இது எல்லாம் பேஸா வச்சுதான் இந்த உலகத்தோட தலை சிறந்த விண்வெளி ஆய்வு நிறுவனமாக கருதப்பட்டு இருக்க nasa அவங்க ஒரு திட்டத்தை கொண்டு வந்திருக்காங்க. அந்த திட்டத்துக்கு த dart அப்படின்னு பேர் வச்சிருக்காங்க. அந்த மிஷனுக்கு அந்த பேர் வச்சிருக்காங்க. இந்த திட்டத்தின் மூலமா தான் இப்ப மிகப்பெரிய சாதனை நிகழ்த்தப்பட்டிருக்கு. ஒட்டுமொத்த மனுஷ குலமும் சந்தோஷப்படுற மாதிரி பெரிய சாதனை. எதுக்காக இந்த அளவு இது பெரிய சாதனைன்னு சொல்றேன்னு பாத்தீங்கன்னா, நம்ம பூமியை சுத்தி பாத்தீங்கன்னா லட்சக்கணக்கான வால்மீன்கள், லட்சக்கணக்கான சிறுகோள்கள், லட்சக்கணக்கான விண்கற்கள் சுத்திக்கிட்டே இருக்கு. இது எப்ப பூமியில இம்பாக்டை ஏற்படுத்தி ஒரு மிகப்பெரிய அழிவுக்கு வித்திட்டுருமோன்ற பயம் தான் நமக்கு இருந்துகிட்டு இருக்கு. பூமியை தாக்க வாய்ப்பு இருக்கிறதா கருதப்படுற இந்த செலஸ்டியல் ஆப்ஜெக்ட்ஸ் இருக்கு பாத்தீங்களா, இதை பேஸ் பண்ணி தான் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையா nasa இந்த மிஷனை ஆரம்பிச்சாங்க. Planetary defence coordination office அப்படின்ற ஒரு அமைப்பை nasa கிரியேட் பண்ணுதுங்க. தமிழ்ல பாத்தீங்கன்னா கிரக பாதுகாப்பு ஒருங்கிணைப்பு அமைப்பு அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அதாவது பூமின்றது நம்மளோட கிரகம். இந்த கிரகத்தை பாதுகாக்கிறதுக்கு ஒருங்கிணைந்த முயற்சியால் மேற்கொள்ளப்பட்ட ஒரு அமைப்பு தான் இந்த குறிப்பிட்ட பிடிசிஓ அப்படின்ற அமைப்பு. dart, அதாவது டபுள் asteroid ரீடைரக்ஷன் டெஸ்ட் இந்த திட்டத்துக்கு பேரு. ஒன்றும் இல்லைங்க, சிம்பிளா புரியுற மாதிரி சொல்றேன். இப்போ இது நம்ம பூமின்னு வச்சுக்கோங்க. இங்கிருந்து ஒரு asteroid, ஒரு எரிக்கல் ஒன்று சம்திங் நம்ம பூமியை நோக்கி இப்படி வந்துகிட்டே இருக்குன்னா நம்மளுக்கே தெரிஞ்சிடும் பூமியில இருக்க ஆய்வாளர்களுக்கு இந்த குறிப்பிட்ட எரிக்கல் நம்ம பூமியை தாக்க போகுதுன்னு சொல்லிட்டு. ஆனா அந்த எரிக்கல் நம்மளை நெருங்க நெருங்க நம்ம விஞ்ஞானிகள் என்ன பண்ணுவாங்க, ஒரு குறிப்பிட்ட விண்கலத்தை இங்கிருந்து அனுப்புவாங்க. அந்த விண்கலம் போயிட்டு இந்த குறிப்பிட்ட எரிக்கல் இருக்கு பாருங்க, அது மேல இம்பாக்டை ஏற்படுத்தும். இதை முற்று முழுத அழிக்க முடியல அப்படின்னாலும் இதோட இந்த குறிப்பிட்ட வர்ற ரூட் இருக்கு பார்த்தீங்களா, இதை திசை மாற்றி விட முடியும். ஸோ இதனால இம்பாக்ட் ஏற்படுத்திய பிற்பாடு பூமியை நோக்கி வர்ற பாதை இருக்குல்ல, அதுல இருந்து அப்படியே கொஞ்சம் நகர்ந்து போக வாய்ப்பு இருக்கு. இப்போ ஏற்பட்ட ஒரு மிஷனை தான் nasa ஆரம்பிச்சிருந்துச்சு. அதுக்கு தான் த dart mission அப்படின்னு பேர் வச்சிருந்தாங்க. இதுக்காக பிரத்யேகமா ஒரு விண்கலத்தை nasa உருவாக்கி இருந்துச்சுங்க.
அந்த விண்கலத்தோட ஒட்டுமொத்த ஸ்பெசிஃபிகேஷன்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதோட வெயிட்டு அறுபது கிலோகிராம் தான், ரொம்ப ஹெவியாலாம் கிடையாது. இதோட கிராஷ் ஸ்பீடு பார்த்தீங்கன்னா அது இருபத்தி மூணாயிரம் கேபிஹெச்சுங்க. அண்ட் இதில் ரெண்டு கேமராஸை பொருத்தி இருக்காங்க. ஏன்னா அங்கே மேலே நடக்கிறத கீழே இருக்க நம்மளால் பார்க்க முடிஞ்சாதான் இந்த மிஷினில் என்னென்ன தொய்வுகள் இருக்குது, அடுத்த கட்ட நகர்வை நம்ம என்னவா முன்னெடுக்கலாம், இது எல்லாத்தையும் நம்ம தெரிஞ்சுக்க முடியும். ஸோ அதுக்காக தான் ரெண்டு கேமராஸை இங்கே ஃபிட் பண்ணியிருந்தாங்க. இத்தனை சிறப்பம்சங்களை கொண்டு அந்த dart விண்கலம் இருக்குல்ல, அதை கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராவது வருஷம் நவம்பர் இருபத்தி நாலாம் தேதி nasa விண்ணில் செலுத்துச்சுங்க. இது ஆக்சுவலாக ஒரு சோதனை ஓட்டம். அதாவது நம்ம முதல்ல இதை ப்ராக்டிக்கலாக ட்ரை பண்ணி பார்ப்போம். இது மட்டும் ஒர்க் அவுட் ஆயிடுச்சு அப்படின்னா, இந்த முதல்ல சொன்ன பாருங்க அறுபது கிலோகிராம் வெயிட்டு, இதை இன்னும் இன்க்ரீஸ் பண்ணி இந்த dart விண்கலத்தை இன்னும் பெருசாக மாற்றுவாங்க. எந்த அளவுக்கு விண்கலம் பெருசாக மாறுதோ அந்த அளவுக்கு இம்பாக்டை அதிகமாக ஏற்படுத்த முடியும். இதெல்லாம் பேஸ் பண்ணி தான் அந்த குறிப்பிட்ட dart மிஷினையே உங்க கையில் எடுத்து இதை லான்ச்சே பண்ணியிருந்தாங்க. இந்த dart மிஷினை இன்னொரு சிறப்பம்சம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த விண்கலம் ஐடென்டிஃபை பண்ணும். அதாவது எந்தெந்த விண்கற்கள் மூலமாக நம்ம பூமிக்கு ஆபத்து இருக்கு, அதோட டிஸ்டன்ஸ் இருக்குல்ல, அதை வச்சோ அதோட வர்ற பாதை இருக்கு பாருங்க, அதை வச்சுமே இது கண்டுபிடிச்சிரும். இன்கேஸ் இந்த சிறுகோளால் பூமிக்கு பிரச்சனைன்றது மட்டும் அது புரிஞ்சுக்கிச்சுன்னா டைரெக்டாக போயிட்டு அட்டாக்கை முன்னெடுத்துரும். தற்கொலைக்கு சமம் கிட்டத்தட்ட. அந்த குறிப்பிட்ட dart விண்கலம் தற்கொலை பண்ணுறதுக்கு சமம். ஆனால் மனுஷ குலத்தை காப்பாற்றும். அதுதான் இதில் முக்கியம். மக்களே, இந்த dart மிஷின் சார்ந்த ஒவ்வொரு தகவலையும் சொல்லிட்டேன், எதுக்காக விண்கலம் உருவாக்கப்படுது, எப்படி அது தாக்குதல் நடத்தும்னு சொல்லிட்டு. ஆனால் அறிவியலை பொறுத்த வரைக்கும் நான் சொல்கிறத விட நீங்கள் அதை காட்சியாக பார்த்தீங்கன்னா இன்னும் உங்களுக்கு தெளிவான புரிதல் கிடைக்கும். ஸோ இந்த ஒரு பிளானை அனிமேஷன் காட்சி மூலமாக இப்போ பாருங்க.
காட்சிகளை பார்த்துருப்பீங்க, உங்களுக்கு புரிதல் இப்போ கிடைச்சிருக்கும்னு நம்புறேன். நீங்க எதை இப்போ கற்பனை காட்சியா பார்த்தீங்களோ அது அப்படியே இப்போ நிஜமா நடந்திருக்கு. NASA அதை சாத்தியப்படுத்தியிருக்கு. அதை பத்தி நான் போக போக சொல்றேன், அந்த வீடியோ உங்களுக்கு காட்டுறேன். என்ன நடந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, dimorphos அப்படின்ற ஒரு சிறுகோள் கண்டுபிடிக்கப்பட்டுச்சுங்க. லிட்டரலா asteroid மாதிரி வச்சுக்கோங்களேன். கிட்டத்தட்ட ஒரு கால்பந்து மைதானம் இருக்குல்ல, அது அளவு கொண்டது தான் அந்த குறிப்பிட்ட சிறுகோள். இது பூமியை நோக்கி வந்துகிட்டு இருக்க விஷயம் நம்ம கட்டுப்பாட்டு அறையில இருக்கிற விஞ்ஞானிகளுக்கும் தெரிஞ்சிருக்கு. அந்த dart விண்கலம் சொன்ன பாருங்க, அதுக்கும் தெரிஞ்சிருக்கு. இந்த சமிங்கை கிடைச்சதுமே NASA விஞ்ஞானிகள் உஷாராயிட்டாங்க. ஓகே, நாம சோதனை ஓட்டத்துக்காக தான் முதல்ல இந்த ப்ராஜெக்டை இப்போ ஆரம்பிச்சிருக்கோம், அந்த சோதனை ஓட்டத்துக்கான ரிசல்ட்டை பார்க்க வேண்டிய நேரம் வந்துருச்சுன்னு அவங்க உஷாராயிட்டாங்க. உடனடியாக சோதனை ஓட்டம் செய்யறதுக்கான எல்லா விதமான புரோட்டோகாலையும் அவங்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆரம்பித்த உடனே இவங்க கரெக்டாக ஷெட்யூல் பண்ணுறாங்க. எந்த டைமில் எந்த டிஸ்டன்ஸில் இந்த குறிப்பிட்ட சிறுகோள் பூமியை நெருங்குறப்ப நம்ம விண்கலனை மோத செய்யலான்னு இவங்க முடிவெடுக்கிறாங்க. அப்படி அவங்க ஃபிக்ஸ் பண்ண டேட் தான் செப்டம்பர் இருபத்தி ஆறு. ஸோ இதை பேஸ் பண்ணி ப்ரோக்ராம் பண்ணி முடிச்சிட்டாங்க. கரெக்டாக பூமியில இருந்து பதினோரு மில்லியன் கிலோமீட்டர் தொலைவில் இந்த குறிப்பிட்ட dimorphos அப்படின்ற சிறுகோள் நெருங்கினதுமே இம்பாக்ட் ஏற்படுத்தப்படுது. அதாவது அந்த குறிப்பிட்ட விண்கலம், dart விண்கலம் இந்த dimorphos மேல கிராஷ் பண்ணி வெற்றிகரமாக அந்த ரிசல்ட்டை கொடுத்துருக்கு. சொல்லி வச்ச மாதிரியே அந்த சிறுகோளோட அந்த ரூட் இருக்கு பார்த்தீங்களா, அது அப்படியே திசை மாற்றம் செய்யப்பட்டுடுச்சுங்க. இதை தான் சொன்ன மனுஷ குலம் சாத்தியப்படுத்தியிருக்க மிகப்பெரிய அசாத்தியமான விஷயம் இதுன்னு சொல்லிட்டு. இந்த சிறுகோள் மீது விண்கலம் மோதுற காட்சி இருக்குல்ல, இதை NASA அப்படியே வெளியிட்டிருக்காங்க உலக மக்கள் பார்க்கட்டும்னு சொல்லிட்டு. இந்த குறிப்பிட்ட செயற்கைக்கோளை கேமராஸ் பொருத்தப்படுச்சுன்னு சொன்ன பார்த்தீங்களா, லைவ் கேமரா வேற ஃபீடு, அதுலேருந்து ரிசீவ் பண்ணப்பட்ட எல்லா காட்சிகளையும் தான் NASA இப்போ வெளியிட்டிருக்காங்க. அதுவும் நினைச்சதை சாதிச்ச மகிழ்ச்சி விஞ்ஞானிகளுக்கு ஏற்பட்டுடுச்சுன்னா அது அவங்களுக்கு எவ்வளோ சந்தோஷத்தை கொடுக்கும். ஏன்னா விஞ்ஞானிகளை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு இந்த நோபல் பரிசு கொடுக்கறதுக்கு காரணமே பார்த்தீங்கன்னா, அவங்க மறைஞ்ச பிற்பாடும் அவங்களோட படைப்பின் மூலமா மனித குலம் வாழ்ந்துகிட்டு இருக்கும். இப்படிதான் அந்த கேமராவா இருக்கட்டும், டிவியா இருக்கட்டும், சேட்டலைட்டா இருக்கட்டும், ஏன் கரண்டா இருக்கட்டுமே, எல்லாத்தையும் ஒருத்தர் கண்டுபிடிச்சிருப்பாரு. அந்த மனுஷன் இறந்துருப்பாரு. ஆனா அவரோட கண்டுபிடிப்பு இப்போ இருக்க நம்ம கூட வாழ்ந்துகிட்டு இருக்கு. நாமளும் அதனால தான் வாழ்ந்துகிட்டு இருக்கோம். இந்த சொகுசான வாழ்க்கையை முன்னெடுக்கிறதுக்கு இதுவும் காரணமா அமையுது. ஸோ அதனால தான் இப்பேற்பட்டவங்களுக்கு நோபல் பிரைஸ் கொடுத்து அழகு பார்ப்பாங்க. அப்பேற்பட்ட இந்த விஞ்ஞானிகள் பல வருஷ கனவை ஒரு நொடியில அவங்க சாத்தியப்படுத்துறாங்கன்னா எப்படி இருக்கும் அவங்களுக்கு அந்த ஃபீலு? அந்த ஃபீலை NASA விஞ்ஞானிகள் மத்தியில நம்மளால தெளிவாக பார்க்க முடியும். இந்த குறிப்பிட்ட விண்கலம், dart விண்கலம் அந்த சிறுகோள் மேல மோதுற வரைக்கும் அவங்களுக்கு ஒரு படபடப்பு இருந்துகிட்டே இருந்திருக்கு அந்த விஞ்ஞானிகளுக்கு. கரெக்டாக இம்பாக்டை ஏற்படுத்தினதும் அவங்க கைதட்டி ஆரவாரம் பண்ணாங்க பாருங்க. அதை பார்க்குறப்ப நமக்கு ஒரு சந்தோஷம் பிறக்கும், பா வேற லெவலில் அச்சீவ்மெண்ட் பா இதுன்னு சொல்லிட்டு.
Starting to see those individual boulders there. You can see shadows of the various rocks on the surface.
All right, almost thirty seconds till impact. It's amazing, guys. Oh my goodness, look at that. Unbelievable.
Yeah.
Looks to me like we're headed straight in. Oh my gosh.
Whew.
Oh, wow.
Yeah. Oh my goodness. Eight, seven, six, five, four, three, two, one.
Yeah. Oh, wow. Oh my gosh. Oh, wow.
Awaiting visual confirmation.
All right. Let's see. We got it?
Waiting.
Waiting.
இப்படி நினைச்சதை சாதிச்ச மகிழ்ச்சியில இருந்த NASA விஞ்ஞானிகள் பல விஷயங்களை சொல்லியிருக்காங்க. அதில் என்ன ரொம்ப கவர்ந்த விஷயம் எதுன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நான் உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிற இந்த விஷயம் தான். என்ன சொன்னாங்க, இந்த dart விண்கலத்தோட தொடர்பு துண்டிக்கப்பட்டுருச்சுங்க. ஏன்னா அந்த குறிப்பிட்ட விண்கலம் கிராஷை ஏற்படுத்திருச்சு. நான் முதல்ல சொன்ன கிட்டத்தட்ட சூசைட் பண்ணுறதுக்கு சமம் இதுன்னு சொல்லிட்டு அந்த விண்கலம் சூசைட் பண்ணுறதுக்கு சமம். ஸோ தொடர்பு துண்டிக்கப்பட்டுருச்சு. பொதுவாக இந்த விண்கலம் விஷயத்துல பார்த்தீங்கன்னா தொடர்பு துண்டிக்கப்பட்டிருக்கிறது அப்படின்றது ஒரு பெரிய கெட்ட செய்தி. மேலே என்ன நடக்குதுன்னு நம்மளால தெரிஞ்சுக்க முடியாமல் போயிடும், மிஷனே ஃபெயில் ஆனதுக்கு சமம். ஆனால் இந்த திட்டத்தில் பார்த்தீங்கன்னா, இந்த dart மிஷனில் பார்த்தீங்கன்னா தொடர்பு துண்டிக்கப்பட்டா மட்டும்தான் வெற்றி அடைஞ்சதா அர்த்தமாங்க மிஷன். அதை சொல்றாங்க. புரியலையா? இன்னும் தெளிவாக சொல்றேன். இந்த குறிப்பிட்ட விண்கலம் மட்டும் தொடர்பு துண்டிக்கே படாம அது பாட்டு கரெக்டாக டிராவல் ஆயிட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்க, அவ்வளவுதான். அந்த குறிப்பிட்ட சிறுகோளை தாண்டி நம்மளோட விண்கலம் போயிட்டு இருக்குன்னு அர்த்தம். It means அதை மிஸ் பண்ணிட்டோம்னு அர்த்தம். ஆனால் கிராஷ் ஆயிடுச்சுன்னா தொடர்பு துண்டிக்கப்பட்டோல, ஸோ நம்ம நினைச்சது நடந்துருச்சுன்னு அர்த்தம். இதைத்தான் NASA விஞ்ஞானிகள் அப்படி சுத்தி சொல்லியிருந்தாங்க. அவ்வளவுதான். இந்த முதல் முயற்சியிலே நாங்கள் ஜெயிச்சிருக்கோம், இதை நினைக்கிறப்ப எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குன்னு அவங்களோட சந்தோஷத்தை நம்ம கிட்ட பகிர்ந்து நம்மளையும் சந்தோஷப்படுத்தியிருக்காங்க. இப்போதான் பெருமூச்சு ஒன்று விடப்பட்டிருக்குங்க உலக நாடுகள் மத்தியிலேயே. அந்த பெருமூச்சு எதுக்காகனு உங்களுக்கு சொல்றேன். ஆக்சுவலாக அந்த dart மிஷனை பொறுத்த வரைக்கும் சிறுகோள்கள் சார்ந்து மட்டும் ஒரு விஷயமா இருக்காது. என்னை பொறுத்த வரைக்கும் இதை உங்களுக்கு தெளிவாக புரிய வைக்கிறேன்னா ஒரு சின்ன எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துட்றேன். அதாவது நியோ அப்படின்னு சொல்லுவாங்க, நியர் எர்த் ஆப்ஜெக்ட், இதுக்கான விரிவாக்கம். அதாவது நம்ம பூமியில இருந்து நூற்றி இருபது மில்லியன் மைல் தொலைவுக்குள்ள ஒரு ஆப்ஜெக்ட் வருது அப்படின்னா அதைத்தான் நாம நியோ நியர் எர்த் ஆப்ஜெக்ட் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது அந்த ஒரு குறிப்பிட்ட ஆப்ஜெக்டால தான் பூமிக்கு ஆபத்து அதிகம்னு அர்த்தம். ஏன்னா இதுவே கிட்ட வந்துச்சுன்னா க்ளோஸ்டு டிஸ்டன்ஸ் மாதிரி பார்ப்பாங்க இந்த நூற்றி இருபது மில்லியன் மைல. ஸோ இந்த மிஷன் இப்போ அக்கம்ப்ளிஷ்ட் ஆனது மூலமா இதுக்கப்புறம் இந்த நூற்றி இருபது மில்லியன் மைலுக்குள்ள எந்த ஒரு ஆப்ஜெக்ட் வந்தாலும் அதை நம்மளால திசை திருப்ப முடியும், இல்லைன்னா அழிக்கவே முடியும் அப்படின்ற நம்பிக்கை இப்போ உலக நாடுகளுக்கே பிறந்திருக்கு. அதனால தான் பெருமூச்சு ஏற்பட்டிருக்குன்னு சொன்னேன்.
விண்வெளி குப்பைகள் இருக்குல்லங்க, இந்த ஸ்பேஸ் டெப்ரிஸ்னு சொல்லுவாங்க. இது வந்து தானாக உருவானது கிடையாது, நாம உருவாக்கினது தான். செயற்கை கோள்களை விண்ணில் ஏவிக்கிட்டே இருக்கிறது, அதோட ஆட்களை முடிஞ்சது அதை அப்படியே டெப்ரியாக சுற்றிக்கிட்டு இருக்கிறது. இந்த ராக்கெட்டை லான்ச் பண்ணுறப்ப அதோட தேவையில்லாத பாகங்கள்லாம் ஒன்று ஒன்றா ஒரு ஸ்டேஜில் காண்டு வரும் பார்த்தீங்களா, அது இந்த இன்டர்நேஷனல் ஸ்பேஸ் ஸ்டேஷன் இருக்குல்ல, அதுலேருந்து வெளியாகிற டெப்ரிஸ்னு இப்படி விண்வெளியில் ஒரு மிகப்பெரிய குப்பை உலகமே நம்ம பூமியை சூழ்ந்து நிற்குது. இதோட ஆபத்தும் ஒவ்வொரு வருஷங்கள் கடக்க கடக்க பெருசாக மாறிக்கிட்டு இருக்கு. இது போல குப்பைகள் ஒன்றோடு ஒன்று மோதுறப்ப பார்த்தீங்கன்னா ஒரு டெப்ரி இன்னொரு டெப்ரி கூட மோதுறப்ப இரண்டாயிரம் புதிய டெப்ரிஸ் உருவாகுமா, சின்ன சின்னதா குப்பைகள். இந்த குப்பைகள் நாளை பின்ன பூமியை தாக்க வல்ல வாய்ப்பு ஏற்படுதுன்னு வச்சுக்கோங்க. சமீபத்தோட பார்த்துருப்பீங்களே, ஏதோ ஒரு நிறுவனம் ஏவி இருந்த ஒரு ராக்கெட் செயலிழந்து அது பூமியில ஏதோ ஒரு பக்கத்துல வந்து விட போகுது, மக்கள் உஷாரா இருக்க எச்சரிக்கை வச்சிருந்தாங்க பாருங்க. அந்த மாதிரி ஏதோ டெப்ரி பூமி மேல இதுக்கப்புறம் இம்பாக்டை ஏற்படுத்துறதா இருந்தாலும் அதையும் நம்மளால இந்த dart மிஷனை வச்சு முறியடிக்க வாய்ப்பு இருக்கு. ஸோ அதனால தான் உலக நாடுகளுக்கு இப்போ பெருமூச்சு பிறந்திருக்குன்னு சொன்னேன். மக்களை, இந்த கண்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாம சிந்திக்க வேண்டிய ஒரே ஒரு விஷயம் மட்டும்தான், இந்த அறிவியல் வளர்ச்சி அப்படின்றது ஆக்கப்பூர்வமானதா இருக்கணும், அழிவுக்கானதா இருக்கக்கூடாதுன்னு சொல்லுவல. எனக்கு தெரிஞ்சு இப்போ நம்ம சக்சீட் பண்ணிருக்கோம் பாருங்க, இந்த dart மிஷன் ஒரு விஷயம், இது ஆக்கப்பூர்வமானதான், இதுல மாற்று கருத்தே வேணாம். ஆனா இது போல மிஷன்ஸ்லாம் நாளை பின்ன விண்வெளி போருக்கானதா மாறிடக்கூடாது. இந்த நாடு இந்த மிஷினை கையில வச்சுட்டு அது ஒண்ணு பண்றது, இன்னொரு நாடு எதனா பண்றது, மாறி மாறி ரெண்டு நாடுகள் விண்ணில் அடிச்சுக்கிறது, இதெல்லாம் நடக்கும். சாத்தியம்னு நினைக்காதீங்க, நடக்கும். ஏன்னா இந்த பூமியில ராணுவ வீரர்கள் இருக்கிறதையும் தாண்டி விண்வெளியிலையும் ராணுவ வீரர்கள் நிலைநிறுத்துறது சார்ந்த எக்யூப்மெண்ட்ஸை வைக்கிறது சார்ந்த நிறைய விஷயங்கள் போட்டி போய்கிட்டு இருக்கு. குறிப்பாக அமெரிக்காவுக்கும் ரஷ்யாவுக்கும் சைனாவுக்கும் இடையில இதெல்லாம் ஒரு பக்கம் நடந்துகிட்டு தான் இருக்கு. டிஃபென்ஸ் செக்டார்னு சொல்றாங்க, கேட்டா அதையும் ஸ்பேஸ்ல டிஃபென்ஸ் செக்டார்னு சொல்லிட்டு. இப்போ இந்த மிஷன் நம்ம ஜெயிச்சிருக்கிறத நினைச்சு ஃபுல்லா நம்ம சந்தோஷப்படணும்னா பின்னாடி இது போருக்கான ஒரு மிஷனை பயன்படுத்தாம இருக்கிற வரைக்கும் ஓகே, பயன்படுத்தப்பட்டுடுச்சுன்னா இப்போ ஆக்கப்பூர்வமானதா சொல்லிக்கிட்டு இருக்குமே, இது அழிவுக்கானதா மாறும். அடுத்த நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.